யாழ் ஊர்காவற்றுறையில் அமைந்துள்ள பழைய கடற்கோட்டையை நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் நேற்று நேரில் சென்று பார்வையிட்டார். ஊர்காவற்றுறை கடற்கோட்டையை புனரமைத்து அதனூடாக சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்க முடியும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
ஊர்காவற்றுறை பிரதேச சபை உறுப்பினர் லக்ஷ்மணின் வேண்டுகோளுக்கு இணங்க ஊர்காவற்றுறை பிரதேசத்தை எவ்வாறு சுற்றுலா தலமாக மாற்றுவது என்பதாக ஆய்வு மேற்கொண்டது. அந்த வகையில் அங்கே இருக்கின்ற ஊர்காவற்றுறை பிரதேசத்தில் இருக்கின்ற கடல் கோட்டை இருக்கின்றன. அதே நேரம் அந்த பிரதேசத்தில் ஊர்காவற்றுறை நிலப்பரப்புக்குள் போர்த்துகீசர் ஒல்லாந்தர் கால காலப்பகுதியில் கட்டப்பட்ட கோட்டை ஒன்று இருக்கிறது. அது சிதைவடைந்திருக்கிறது. அதை கள ஆய்வு செய்திருந்தோம். எதிர்வரும் காலத்தில் தொல்பொருள் திணைக்களத்துக்கு ஊடாக நிதியை விடுவித்து அந்த கோட்டையை புனரமைப்பதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். அந்த கோட்டை புனரமைக்கப்படும் போது, சிறப்பாக உருவாகும் போது அங்கே அதிகளவான பயணிகள், புலம்பெயர் தேசத்து பயணிகள், புலம்பெயர் தேசத்திலிருந்து வருகின்ற மக்கள், அதே நேரம் தென்பகுதியிலிருந்து வருகின்ற மக்கள் அந்த கோட்டையை பார்ப்பதற்கு அதிகளவான பயணி மக்கள் வருவார்கள். அதனூடாக அப்பிரதேசமானது சுற்றுலாவில் மென்மேலும் வளரும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அதற்கான முதற்கட்ட ஆய்வுகளை இன்று நான் மேற்கொண்டிருந்தேன். எதிர்காலத்தில் இதற்கான நடவடிக்கையை எமது அரசாங்கத்தின் ஊடாக பெற்றுக் கொடுப்பேன் என்று ஊர்காவற்றுறை மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
போர்த்துகேயரால் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்பதில் கட்டப்பட்ட ஊர்காவற்றுறை கடற்கோட்டை பின்னர் ஒல்லாந்தரால் புனரமைக்கப்பட்டது. கிரனைட் கற்கள் மற்றும் கடற்பாறைகளால் கட்டப்பட்ட இந்த கோட்டை இன்று சிதைவடைந்த நிலையில் காணப்படுகின்றது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் கோட்டையை புனரமைக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.